உயிர் பறி போய்விடுமோ என்ற அச்சத்தில் விவசாயி. காற்றாலை மின்சாரத்தால் விவசாயியின் வாழ்க்கை கேள்விக்குறி. திருச்சி மாவட்டம் துறையூர் அடுத்த வெளியனூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் விவசாயி சுரேந்தர். இவருக்கு சொந்தமான 4 ஏக்கர் விவசாய நிலத்தில் பயிர் செய்தும் ஆடுகள் மாடுகள் வளர்த்தும் வருகிறார். இந்நிலையில் அவர் வயலுக்கு அருகில் இருக்கும் வேறொருவர் வயலில் காற்றாலை மூலம் மின்சாரம் உற்பத்தி செய்யும் பணி நடைபெற்று வந்தது. இந்நிலையில் சுரேந்தர் சொந்த வேலையின் காரணமாக 3 நாட்கள் குடும்பத்துடன் வெளியூர் சென்றிருந்தார். அப்பொழுது அவருக்கு தெரியாமல் சுரேந்தரின் பட்டா நிலத்தில் 4 மின் கம்பங்கள் அவரின் அனுமதியின்றி நடப்பட்டுள்ளது. இதனை அறிந்த சுரேந்தர் சம்பந்தப்பட்ட நிலத்தரகர்களிடம் கேட்டபொழுது உன்னால் முடிந்ததை பார்த்துக்கொள் என்று கூறியதோடு அவரை தாக்கியும் உள்ளனர். இந்நிலையில் காற்றாலை நிறுவனத்தினர் எந்த ஒரு முன் அறிவிப்பும் இன்றி விவசாயி சுரேந்தர் நிலத்தில் உயர் மின்னழுத்த கம்பிகள் பொருத்தி மின் கம்பங்கள் நட்டு சென்றுள்ளனர். இதனை தடுக்கும் நோக்கத்தில் தனது விவசாயம் பாதிக்கப்படும் என்று காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். காவலர்கள் புகாரை விசாரிக்காமல் சுரேந்தரை காற்றாலை நிறுவனத்திடம் சமாதானமாக போகும்படி கூறியுள்ளனர். இதனையடுத்து மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று மனவேதனையுடன் தெரிவித்தார். இந்த காற்றாலையால் தனது குடும்பத்திற்கும் தனக்கும் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என்று அச்சத்துடன் தெரிவித்தார். இந்த பயத்திற்கு காரணமே நிலத்தரகர்கள்தான் என்றும் ஏற்கனவே தன்னை தாக்கி கொச்சையான வார்த்தைகளால் திட்டினார்கள் என்றும், எனவே தனது உயிருக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று சோகத்துடன் கூறினார். மாவட்ட ஆட்சியர் மற்றும் தமிழக முதலமைச்சர் உடனடியாக சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து தனது வயலில் இருக்கும் உயர் மின்னழுத்த கம்பங்களை உடனே அகற்றி தருமாறு கோரிக்கை விடுத்துள்ளார்.
திருச்சி மாவட்டம் முசிறி தாலுகாவுக்கு உட்பட்ட வெளியனூர் கிராமத்தில் விவசாயி சுரேந்தர் பேசுகிறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா பக்கத்து லேண்டில் பார்த்தீங்கன்னா காற்றாலை, அதாவது காற்று மூலயமா கரண்ட் தயாரிக்கிற ஒரு ப்ராஜெக்டை ஆன் இது பண்ணியிருக்காங்க. அதில் வந்து வர ஹெச்டி லைனை பார்த்தீங்கன்னா எங்கள் லேண்டில் வந்து கொண்டு போயிருக்காங்க எங்கள் அனுமதி இல்லாமல். நாங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஹெச்டி லைனை போடும்போது 3 நாள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியூர் போயிருந்தோம். ஒரு வெளியூர் போயிட்டு நாங்கள் வர முடியல. வந்து நாங்கள் கேட்டதுக்கு இந்த ஹெச்டி லைனை வந்து எடுக்க முடியாது, இது உங்களால் முடிஞ்சது பார்த்துக்குன்னு சொல்கிறாங்க. நாங்கள் இதை அடுத்து போது இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணோம். அங்கேயும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எந்த ஒரு நடவடிக்கை இல்லை. 2 பேரும் சமாதானமாக போயிருங்கன்னு சொல்கிறாங்க. இதை அடுத்து நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸோ எஸ்பி ஆஃபீஸ்லையோ எல்லா இடத்துலையும் நாங்கள் புகார் தெரிவித்தோம். எந்த ஒரு நடவடிக்கையும் எங்களுக்கு இதை வச்சு எடுக்கலை. இங்கே லோக்கலில் இருக்கவங்க வந்து ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்காக எங்களை வந்து குளிர் முயற்சி இல்லை அடிக்கிறதுக்கு இது பண்ணாராங்க. இதனால எங்களுக்கு வந்து உயிருக்கே உத்தரவாதம் இல்லை. நீங்கள் பார்த்துட்டு இருக்க பார்த்தீங்கன்னா நாங்கள் நடுக்காட்டில் நாங்கள் ஒரு 10 மாடை வச்சு இந்த மாட்டை நம்பி தான் நாங்கள் பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு சுமார் ஒரு 4 ஏக்கர் இருக்குது. இந்த 4 ஏக்கரில் வர வருமானத்தை வச்சு இந்த மாட்டுங்களை வளர்த்து தான் நாங்கள் வந்து பொழப்பு அன்றாடம் பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த கம்பம் பார்த்தீங்கன்னா அந்த ஹெச்டி லைன் கம்பம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு கேடு தெரிவிக்க ஒரு இது கம்பம். இதை உடனடியாக அகற்ற வேணும். இதுக்கு எங்களுக்கு வந்து இது வந்து நைட்டில் இருக்க எப்போ அத்துக்கிட்டு விழுவோம் என்னன்னு எங்களால் சொல்ல முடியாது. என்கிட்ட வந்து பேசுனது பார்த்தீங்கன்னா நிலத்தரகர்கள் தான் வந்து பேசுனாங்க. அந்த கம்பம் ஊன்றதுக்கு இவ்வளோ தரேன் அவ்வளோ தரேன்னு எங்கள்கிட்ட வந்து சொன்னாங்க. நாங்கள் எதுக்கும் வந்து நாங்கள் வந்து எங்கள் சொந்த நிலத்தில் வந்து நாங்கள் எதுவும் ஹை வோல்டேஜ் லைன் போகிறதுக்கு நாங்கள் அனுமதிக்கல. இவ்வளோ தரேன் அவ்வளோ தரேன்னு சொன்னாங்க. எங்களுக்கு நாங்களாம் அதெல்லாம் இது பண்ணல. நாங்கள் ஆள் இல்லாத நேரத்தில் வந்து எங்களை அனுமதி இல்லாமல் இந்த கம்பத்தை வந்து ஊனிட்டு போயிட்டாங்க. ஏன் ஊன்னேன்னு கேட்டாங்கன்னா, நீங்கள் லோக்கல் பீப்புளை வச்சு இவங்க வந்து பார்த்திங்கன்னா நிலம் வாங்கி கொடுத்த தரகர்களை வச்சு எங்களை வந்து வன்மையாக ரொம்ப தாக்க வந்தாங்க. ரொம்ப கடுமையாகவும் திட்டினாங்க. நாங்கள் எங்கெங்கேயோ முறையிட்டு எங்கெங்கேயோ மனு கொடுத்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. கடைசியில் பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ எங்களுக்கு நாங்கள் நீர்நிலை வர இடத்துலையே நாங்கள் நாங்கள் வாய்க்கா கொண்டாந்துருக்க இடத்துலையே பார்த்தீங்கன்னா கம்பத்தை ஊனிட்டு போயிட்டாங்க. இதுக்கு வந்து எங்களோட ஆடு மாடு எல்லா மாடு எல்லா ஒரு அத்தியாவசியமும் எங்களுக்கு பாதிக்கப்படுது. இதனால் தமிழ்நாடு முதலமைச்சர் பார்த்து எங்களுக்கு ஒரு தகுந்த நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
துறையூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளோட செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுமா? அப்ப thuraiyur mail YouTube சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.